கேள்வி என்னன்னு சொன்னால், உம்மஹாத்துல் முஃமினீன், மூமின்களுடைய தாய்மார்கள் என்று அழைக்கப்படக்கூடிய நபியுடைய மனைவிமார்களை நபி அவர்கள் திருமணம் முடித்த அந்த வரிசை நமக்கு தெரியும். முதல் முதலாக நபி அவங்க மணந்து கொண்டவங்க தான் ஹதீஜா பின்த் ஹுவைலித். இரண்டாவதாக ஹதீஜாவுடைய மரணத்துக்கு பின்னால் சௌதாவை மணந்து கொண்டாங்க. அதுக்கு பின்னாடி சௌதாவுடைய சம்பவம் தெரியும் தானே? யார் நபி இடத்துல வந்து ஒரு பெண்மணி வந்து கேட்டாங்களே, உங்களுக்கு ரெண்டு பேர் இருக்கிறாங்க, ரெண்டு ஆஃபர் இருக்குது, சௌதா ஒரு விதவை இருக்கிறாங்க, ஒரு கன்னி பெண் இருக்கிறாங்க, யாரை முடிக்கிறேன்னு கேட்டு நபி அவங்க சௌதாவை தெரிவு செஞ்சாங்க. சௌதாவுக்கு பின்னாடி ஆயிஷாவை மணந்து கொண்டாங்க. அதுக்கு பின்னாடி ஹப்சா, அதுக்கு பின்னாடி ஜைனப் பின்து ஹுசைமா, ஜைனப் பின்து ஹுசைமா, அதுக்கு பின்னாடி உம்மு சலமா பின்த் அபி உமையா, உம்மு சலமான்னு சொல்லக்கூடிய ஹிந்து பின்த் அபு உமையா, அடுத்தது ஜைனப் பின்து ஜஹஷ், ஜைனப் பின்த் ஜஹஷ் யாரு? ஜெயித் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய மனைவியாக இருந்தவங்க ஜைனப், நபியுடைய உறவு தான், சொந்தத்தில் உள்ளவங்க தான். அடுத்து ஜுவேரியா பின்தல் ஹாரிஸ், ஜுவேரியா பின்தல் ஹாரிஸ். அதை அடுத்து ஒன்பதாவது மனைவியாக நபி அவங்க உம்மு ஹபீபா ரம்லா பின்த் அபி சுஃபியானை மணந்து கொண்டாங்க. அதுக்கு பின்னாடி சஃபியா பின்த் ஹுயை, சஃபியா பின்து ஹுயை இப்னு அஹ்தப் என்று சொல்லக்கூடிய அந்த பெண்ணை மணந்து கொண்டாங்க. அடுத்தது மைமூனா பின்துல் ஹாரிஸ், மைமூனா பின்துல் ஹாரிஸ். இந்த பதினோரு மனைவிமார்களோட இன்னும் சில மனைவிமார்களை பற்றி வரலாறு சொல்லுகின்றது. இப்போ ஏற்கனவே சொன்ன மை மாரியாவை நபி அவங்க மணந்து கொண்டாங்க. ரைஹானா என்று சொல்லக்கூடிய ஒரு அடிமை பெண்ணை நபி அவங்க மணந்ததாக வரலாறு சொல்லுகின்றது. இன்னும் சில மனைவிமார்களுக்கு மனைவிமார்கள் நபி அவங்க என்ன செஞ்சாங்க? சில மனைவிமார்கள் வந்து நபி இடத்துல வந்து ஒம்ரஅத்தன் முஃமினத்தன் இன் வஹபத் நஃப்ஸஹா, நபி அவங்களுக்கு அல்லாஹ் தஆலா ஒரு சலுகை கொடுத்திருந்தான். அது சூரத்துல் அஹ்ஸாப்ல வருகின்றன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் அந்த வசனத்தை படித்து பார்ப்போம். இதெல்லாம் கொஞ்சம் வரலாற்றோட சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தெரிஞ்சிருக்கணும். இந்த வசனத்தை பாருங்க, அருமையான வசனம். சூரத்துல் அஹ்ஸாபுடைய ஐம்பதாவது வசனம். சூரத்துல் அஹ்ஸாபுடைய ஐம்பதாவது வசனத்தில் ஒரு சம்பவ ஒரு விஷயம் சொல்லுகின்றான் அல்லாஹ் தஆலா. யா அய்யுஹன் நபி, நபி அல்லாஹ் தஆலா விழிச்சு சொல்லுகின்றான், இன்னா அஹ்லல்னா லக அஸ்வாஜக அல்லாதி ஆதைத உஜூரஹுன். நீங்க யாருக்கெல்லாம் மகர் கொடுத்தீங்களோ அந்த மனைவிமார்களை எல்லாம் உங்களுக்கு ஹலாலாக்கிட்டேன். மகர் கொடுத்து முடிக்கிறது. இது நபிக்கு மாத்திரமா? நபியை விழிச்சு சொன்னா இது எங்களுக்கும் தான், மோமின்களுக்கும் தான். நாலு வரைக்கும் என்ன செய்யலாம், அந்த பெண்களை மகர் கொடுத்து முடித்துக் கொள்ளலாம். வமா மலகத் யமீனுக் மிம்மா அஃபா அல்லாஹு அலைக், மிம்மா அஃபா அல்லாஹு அலைக், உங்களுக்கு கனிமத்து பொருட்கள் அல்லாஹு தஆலா கொண்டு வந்து சேர்ப்பித்த வழக்கரம் சொந்தமாக்கி கொண்ட பெண்களையும் உங்களுக்கு அடிமை பெண்களையும் மணந்து கொள்ளலாம். வபனாதி அம்மிக்க, நல்லா கவனிங்க, வபனாதி அம்மிக்க உங்களுடைய சாச்சாவுடைய மகள்களையும், வபனாதி அம்மாத்திக்க உங்களுடைய மாமியர்களுடைய பிள்ளைகளையும், வபனாதி ஹாலிக்க மாமாவுடைய பிள்ளைகளையும், வபனாதி ஹாலாத்திக்க உங்களுடைய யாரு சாட்சி பெரியம்மாவுடைய பிள்ளைகளையும் உங்களுக்கு மணந்து கொள்ளலாம். இவர்கள் மாத்திரம்தான் மகரம் அல்லாதவர்கள் உறவுல. அடுத்தவங்க எல்லாம் மகரம் தானே, மகள் தாய் இவங்கெல்லாம் மகரம். அப்ப நெருங்கிய உறவுகள்ல இந்த நாலு பேரும், இந்த மாமி மகரம், மாமியுடைய மகள் மகரம் கிடையாது. சாட்சி பெரியம்மா மகரம், அவங்களோட மகள் மகரம் கிடையாது. தங்கச்சி போல தாத்தா போலன்னு சொல்றது, இந்த போல எல்லாம் இஸ்லாத்தில் கிடையாது. போல போல கமா கமா அதெல்லாம் கிடையாது.
சகோதரி சகோதரி சகோதரியை போல என்று பழக இயலாது. எங்க நபிக்கு அல்லாஹ் தஆலா ஹலாலாக்கி கொடுக்கணும், எங்களுக்கு ஹலால் தான். எங்களுக்கும் அந்த பெண்களை திருமணம் முடிப்பதற்கு ஹலால் என்று சொன்னால் அவங்கள மகரம் போல பழக இயலாது. சாச்சி மகள், பெரியம்மா மகள், சாச்சா மகள், பெரியப்பா மகளோட என்ன செய்ய முடியாது, மாமி மகளோட இந்த சொந்த சகோதரிகளை போல பழக முடியாது. அவங்க என்ன செய்யறது, மகரம் கிடையாது. அவர்களுடைய தாய் தந்தையர்கள் எங்களுக்கு மகரம், ஆனால் அவங்க வந்து எங்களுக்கு மகரம் கிடையாது. அல்லாஹ் சொல்லுகின்றான், இவர்கள் எல்லாம் உங்களுக்கு மகரம், இந்த சாரி இவங்க எல்லாம் மணந்து கொள்ளலாம். அல்லாத்தி ஹாஜர் நமாக் வம்ராஅத்தன் முஃமினத்தன், இதெல்லாம் நபிக்கும் ஏனைய மூமின்கள் எல்லா பேருக்கும் சொந்தமானது. ஆனா கடைசியா சொல்றான், வம்ராஅத்தன் முஃமினத்தன் இன் வஹபத் நஃப்ஸஹா லின்னபி, இன் வஹபத் நஃப்ஸஹா லின்னபி. இன்னும் ஒரு மூமினான பெண்கள் யாராவது வந்து நபி இடத்துல என்னை நீங்க மணந்து கொங்கன்னு கேட்டா அந்த பெண்களை மணந்து கொள்ளலாம். இது மூமின்களுக்கு இருக்குதா? நமக்கு எழுமா யாராவது? அப்பதானே வள்ளி கிள்ளி ஒன்றுமே இல்லாமல் மணந்து கொள்ள வேண்டும் முடிவுக்கு வந்துடலாம். இது முடியாது. இது நபிக்கு மாத்திரம் கொடுத்த ஒரு பிரத்யேகமாக நபிக்கு கொடுத்த சலுகை. வம்ராஅத்தன் முஃமினத்தன் இன் வஹபத் நஃப்ஸஹா. சுப்ஹானல்லாஹ். நபி அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா என்ன செய்கின்றான், ஒரு பெண்மணி வந்து என்ன செய்யறது, என்னை நீங்கள் மணந்து கொள்ளுங்கள் என்று நபி இடத்துல கேட்டுக்கொண்டால் நபிக்கு அந்த பெண்ணை விரும்பினால் சொந்தமாக்கிக் கொள்ளலாம். இன் அராதன் நபியு அன் யஸ்தன்கிஹா ஹாலிஸத்தல் லக மின் தூனில் முஃமினீன். இங்கு சொல்லுகின்றான், இது மூமின்களுக்கு இல்லாமல் உங்களுக்கு மாத்திரம் சொந்தமானது, உங்களுக்கு உங்களுக்கு மாத்திரம் சொந்தமானது, உங்களுக்கு மாத்திரம் சொந்தமானது. இதுல மூமின்களுக்கு பங்கு கிடையாது. கத் அலிம்னா மா ஃபரத்னா அலைஹிம் அஸ்வாஜிஹிம் வமா மலக்கத் ஐமானுஹும் லிகைலா யகூன அலைக ஹரஜுன் வகான அல்லாஹு கஃபூர் ரஹீமா. இப்படியான ஒரு பெண் தான் யாரு, ஹவுலா பின்த் ஹக்கீம் என்று சொல்லக்கூடிய பெண்மணி வந்து நபியிடம் வந்து சொன்னாங்க, நபியே என்ன மணந்துக்கோங்க. ஹவுலா வந்து சொன்ன நேரத்தில் நபி அவங்க சொன்னாங்க, எனக்கு இப்போ தேவையில்ல அந்த மாதிரி குறைச்சி சொல்லி வேறொரு சஹாபிக்கு வந்து இந்த ஹவுலாவை மனம் முடிச்சு கொடுத்தாங்க. அப்போ இந்த பெண்ணை தான் நபி அல்லாஹு தாலா ஒம்ராஅத்தன் முஃமினத்தன் என்று சொல்லி முஃமினான பெண்மணி என்ன அந்த ஹவுலாவை அல்லாஹு தாலா பாராட்டுவதாக வரலாற்றில் அந்த தஃசீருடைய உலமாக்கள் அந்த பெண்ணு சொல்கிறாங்க. அதான் பொதுவாக வந்தது. எந்த ஒரு மூமினான பெண்ணும் தன் தன்னை நபிக்கு அர்ப்பணிச்சிட்டாங்கன்னு சொன்னால் அந்த பெண்ணை நபி விரும்பினால் மணந்து கொள்ளலாம். ஆனால் நபி அவங்க அந்த பெண்ணை வந்து ஒரு சஹாபிக்கு வந்து குர்ஆனில் சில சூறாக்களை மகராக எடுத்து வரலாறு வருதா இல்லையா, குர்ஆனில் சில சூறாக்களை பாடமாய் கொடுங்கன்னு சொல்லி மகர் எடுத்துக்கொண்டு திருமணம் முடிச்சு கொடுத்தாங்க. இந்த காலத்தில் அப்படி முடிச்சு கொடுத்தா என்னடா இது குர்ஆனை பாடமாக்குறது, இது மகரா, இது மகரான்னு கேட்டாங்க. சுப்ஹானல்லாஹ். அப்போ அதாக்கணும். அதாவது ஆறாவது உம்மு சலமா, உம்மு சலமா பின் அபு அபு உமையாவுக்கு பின்னால நபி அவங்க மணந்து கொண்ட ஜைனப் பின்த் ஜஹ்ஷயா அல்லது ஜுவைரியா பின்த் ஹாரிசியான்னு கேட்டால் அதில் வந்து கொஞ்சம் வித்தியாசம் இருக்குது. ஜைனப் பின்த் ஜஹஷ் எப்போ மணந்தாங்க நபி அவங்க? அஹ்ஸாப், அகல் யுத்தம் படிச்சோமா இல்லையா, நாலாவது ஆண்டு. அப்போ நாலாவது ஆண்டில் மணந்தாங்கன்னு சொன்னால் அவங்க முன்னுக்கு வந்துட்டாங்க. உம்மு சலமாவை நபி அவங்க ஐந்தாம் ஆண்டு மணந்தாங்க. அப்போ உம்மு சலமாவை நபி அவங்க நாலாம் ஆண்டு மணந்தாங்கன்னு சில வரலாற்று ஆசிரியர் சொல்கிறாங்க, சில வரலாற்று ஆசிரியர் சொல்கிறாங்க ஐந்தாம் ஆண்டு. அப்போ ஐந்தாம் ஆண்டுன்னு சொன்னால் ஆட்டோமேட்டிக்காக அவங்க ஜுவேரியாவுக்கு யாருக்கு, ஜைனபுக்கு பின்னால் வந்துடுவாங்க ஜுவேரியா. அப்போ இந்த ஆர்டரில் கொஞ்சம் கருத்து முரண்பாடு இருக்கு. ஆனால் மிகச்சரியானதாக நாங்கள் நினைக்கிறோம், ஜைனப் பின்த் ஜஹ்ஷ வந்து நபி அவங்க ஜுவேரியாவுக்கு முன்னால் மணந்தாங்க. ஜுவேரியா வந்து ஆர்டரில் வந்து எட்டாவதாக வரணும், ஜுவேரியா எட்டாவதாக வர வேண்டும், ஜைனப் பின்த் ஜஹஷ் ஏழாவதாக வர வேண்டும்.